அனில் அம்பானி பிரிட்டனில் தேடப்படும் குற்றவாளி. அனில் அம்பானி கிட்டத்தட்ட வந்து ஒரு சைனா வங்கிகள் ஒரு மூன்று வங்கிகளில் வந்து கடன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டாப்புல. ஏன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்காக இதுக்கும் வாங்குறேன், செல் கம்பெனிகளுக்கு அனுப்புகிறீங்க.
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. ஆமாம்,
அனுப்பும்போது அது தெரியாதா பேங்க்குக்கு? அன்னைக்கே பிடிச்சிருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பிடிங்கிட்டா இருந்தாங்க. இப்போ சர்வதேச அளவில் நெருக்கடி வரும்போது இவர் நடவடிக்கையினால் எடுத்துக்கிட்டு இருக்கோன்னு எதையாவது ஒன்று காட்டணும்ல. காட்டணுன்றக்காக ஒரு நடிப்பு தான். நீங்கள் டுபாக்கூர், உங்கள் அரசாங்கமே ஒரு டுபாக்கூர், நீ உங்கள் சட்டம் வந்து சும்மா பேங்க் லோன் கட்டாதவங்களாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவீங்களான்ற மாதிரி அவர்களுக்கு உண்மை தெரியும். ஒரே ஊர்க்காரவங்க, க ஒரு சிஎம்மாக இருக்க காலத்தில் அவர் தான் செலவு காசு கொடுத்துருக்காரு. யார்? அனில்.
அனில்
அனில் தான் எலெக்ஷனில் செலவு பண்ணி அப்போ வந்து ஜிக்கு வந்து அனில் வந்து கடவுள் மாதிரி, இப்போ முட்டு சந்து பிள்ளையார் மாதிரி ஆகிட்டார். நீங்கள் வந்து ட்ரம்ப்போட வளர்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அவங்க அப்பா வந்து அந்த ஆள் மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் இவங்க எப்படி எவ்வளோ பணக்காரன் ஆனான்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் சீட்டிங் பண்ணி டேக்ஸ் சீட்டிங் பண்ணி நல்லா ஒழுங்காக நேர்மையாக சம்பாதிக்கிறவனால பெரிய பணக்காரன்லாம் ஆகவே முடியாதுன்றதுக்கு ட்ரம்ப் ஒரு உதாரணம். ஆகப்பெரும் டுபாக்கூர் ஃப்ராடு அவங்க அப்பா. இவர் வாங்கி கொடுக்குறாராம், இவருக்கு பத்தாயிரம் கோடி கமிஷனா. நாப்பகலாக நட்டு போல்ட்டு தயாரித்த ரஃபேலுக்கு தயாரித்த ஹெச்ஏஎல் கவர்மெண்ட் கம்பெனிக்கு ஐநூறு கோடி லாபம். இப்படி திருட்டு வேலையெல்லாம் இவர்கள் செய்து ஜி தான் பண்ணுறார். அவர் எப்படி எல்லாத்தையும் தம்பிக்கு எழுதி கொடுத்துட்டு அவர் என்ன பிச்சையாக எடுக்க முடியும்? எவ்வளோ தான் தம்பிக்கு செய்வார்? அதெல்லாம் சும்மா இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னா, இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு மோடி பண்ணுற மோடிஜியோடைய ஆட்கள் பண்ணக்கூடிய திரு திருகுசாலை வேலை தான் இது.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் உமாபதி சார் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
சார், நேற்று அம்பானி அனில் அம்பானிக்கு எதிராக பல சர்ச்சைகள் கிளம்பி இருக்கிறது. பதினேழாயிரம் கோடி ரூபாய் மோசடி, இடி ஆஃபீஸில் போய் அவர் ஆஜராக இருக்காரு. என்ன சார் நடந்துட்டு இருக்கு அவரை சுற்றி?
இல்லை, அவர் வந்து இடி ஆஃபீஸில் ஆஜராக இருக்காருன்னா அது வந்து இது ஒரு அதிசயமாக இருக்குது. ஏன்னா அந்த மேக வெடிப்பு மாதிரி இருக்குது, திடீர்னு பொத்துக்கிட்டு கொட்டு கொட்டும், இப்படிலாம் நடக்குமான்னு நினைக்கிற மாதிரி தான் மோடிஜி ஆட்சியில் அவருடைய தம்பியான, தம்பினா பாசமிகு தம்பி அனில் அம்பானி மேலே விசாரணை நடத்தியிருக்குன்றது ஒரு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது இந்திய ஜனநாயகத்தில். அது அதனால் சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து உடனே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்களா, இவர் நெருக்கடி பண்ணிடுவாங்க, இப்படி வந்து இந்தியாவில் பேங்க் லோன் வாங்கிட்டுலாம் ஏமாத்துனவங்களாம் பிடிச்சிருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பொய். இப்போ எதுக்காக இந்த நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்ம ஜி வந்து இதுக்கு போயிட்டு வந்தார், லண்டன் போயிட்டு வந்தார். பல்வேறு அக்ரிமெண்ட்டில் போட்டு வந்து போட்டு கையெழுத்து போட்டு வந்தார். கையெழுத்து போட்டுட்டு வர்றதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நமக்கும் பலன் இருக்குது, அவங்களுக்கும் பலன் இருக்குது. அவங்க நீண்ட நாட் கோரிக்கையான அதெல்லாம் இருக்குது. அங்கேருந்து இப்போ சாராயம்லாம் இறக்குமதி பண்ணலாம். சாராயம் மீன்ஸ் அந்த ஊர் சாராயத்தை வந்து விஸ்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃப்ரீ ட்ரேடெல்லாம் கொண்டு வரலாம்.
ஆ, ஃப்ரீ ட்ரேட் கான்செப்ட்.
அங்கே வந்து பேரலே வந்து ஒரு ஆயிரம் டாலர்னு வைங்க.
ஆயிரம் டாலரு. இங்கே வந்து ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் டாலருக்கு விற்கலாம். அதை அந்த ஏதோ ஒரு பிராண்டை போட்டு அந்த மாதிரிலாம் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்காரு. அதெல்லாம் வெளில சொல்ல மாட்டாங்க, அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டிருக்காருன்னு மட்டும் சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அது ஏற்கனவே யூரோப்பியன் யூனியன்லேருந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இது
லண்டன்
வந்து கிரேட் பிரிட்டன் வந்து பிரிஞ்சிருச்சு. பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் போடப்பட்ட முதல் அக்ரிமெண்ட்டு இந்தியாவோட ஒரு சுமூகமாக போடும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு வந்து இந்த அனில் அம்பானி தடையாக இருக்கார். தடையாக இருக்கார் அப்படின்னா அனில் அம்பானி பிரிட்டனில் தேடப்படும் குற்றவாளி. தேடப்படும் குற்றவாளினா எப்படி நம்ம இதுலேருந்து போனால் இந்த சுசில் மோடி, அந்த மோடி இந்த மோடிலாம் தப்பி ஓடி லண்டனில் இருக்காங்கல்ல, அதே மாதிரி விஜய் மல்லையாலாம் லண்டனில் போயிருக்காங்க. அவர்களை வந்து ஒப்படைக்க சொல்லி இந்திய அரசு கேட்டுகிட்டே இருக்கு. ஆனால் இந்திய அவர்கள் ஒப்படைக்கலை. ஏன்னா நீங்கள் டுபாக்கூர், உங்கள் அரசாங்கமே ஒரு டுபாக்கூர், நீ உங்கள் சட்டம் வந்து சும்மா பேங்க் லோன் கட்டாதவங்களாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவீங்களான்ற மாதிரி அவர்களுக்கு உண்மை தெரியும். இவங்க எதுக்காக தேடுறாங்க, குறிப்பிட்ட அந்த ரெண்டு மூணு பேரை மட்டும் எதுக்கு தேடுறாங்க. அதில் வந்து விஜய் மல்லையா பிஸ்னஸ் மேனு, மீதி ரெண்டு பேரும் ஃப்ராடு. அந்த ரெண்டு ஃப்ராடு வந்து இவங்க ஆள் குஜராத்காரன் தான். ஸோ அதனால் பிடிக்க முடியல அப்படின்னு அது ஒரு குளறுபடியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் போடும்போது அவங்க தேடுற குற்றவாளி வந்து ஃபினான்ஷியல் குற்றவாளி யாருன்னா அனில் அம்பானி. அனில் அம்பானி கிட்டத்தட்ட வந்து ஒரு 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 ஆறாயிரம் கோடி இப்போ உள்ள கணக்கு. அப்போ வாங்கினது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரம் நாலாயிரத்தி சில்லற கோடி வந்து அளவுக்கு டாலர் அளவுக்கு ஐசிபிசின்னு ஒரு பேங்க்கு, சைனா பேங்க்கு, அப்புறம் டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் சைனான்னு ஒன்று. ஸோ இப்படி சில வங்கிகள், சைனா வங்கிகள் ஒரு மூன்று வங்கிகளில் வந்து கடன் வாங்கிட்டு ஓடி வந்துட்டாப்புல. ஓடி வந்துட்டு மஞ்சள் கடுதாசி கொடுத்துட்டோம், அதனால் நீங்கள் பணம் கேட்கக்கூடாது, அவரால் தான் ஒளிஞ்சு போயிட்டார் அப்படிங்கும்போது அவங்க அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் அந்த வழக்கு திருப்பி விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது அவங்க சொல்கிறாங்க, அனில் அம்பானி ஒரு பெரிய ஃப்ராடு, வேறு வேறு பேரில் கம்பெனி வச்சுருக்கா, இந்த எவிடன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. அந்த சைனா வங்கிகள் மூன்று பேருமே. அது போகிற ஒரு இங்கிலாந்து வங்கியிலையும் காசு வாங்கிறாங்கள. அது பெரிய அமௌண்ட், அது பெரிய அமௌண்ட்டு தான். ஆனால் நமக்கு பெரிய அமௌண்ட்டு, அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு ஐநூறு கோடி நானூறு கோடி அவ்வளோதான் இருக்கும்போது இதெல்லாம் வந்து மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்தால ஏற்றுக்க முடியாது, அவர்கிட்ட ஏகப்பட்ட காசு இருக்குது, இந்த பாருங்க இந்தந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறாருன்னு ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு அஃபிடவிட் புதுசாக தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க, அனில் அம்பானி வந்து ஆஜராகணுன்றாங்க. அப்புறம் வந்து ஒரு டெபாசிட் கட்டணுன்றாங்க. ஒரு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு சார் ஆயிரத்தி எண்ணூறில் மில்லியன்ஸில் மில்லியன்ஸில் வந்து டெபாசிட் கட்டணுன்றாங்க. மில்லியன் டாலர்ஸில் டெபாசிட் கட்டணும், அதையும் கட்டலை. ஆனால் வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மினிமம் டெபாசிட்டை கட்டி வழக்கை நடத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வழக்கில் நீ நேச்சராக நேரில் வந்து ஆஜராகுன்றாங்க. நேரில் போனால் பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இவர் ஜி வந்து அங்கே போகிறாரு. ஜி அங்கே போனவுடனே அவங்க கேட்டுறக்கூடாதுல்ல, நம்ம ஒன்றை கேட்கும்போது நீ ஓகேம்மா உன் ஆள் எங்கேயா காணா அப்படின்னு நானும் பிடிச்சி கொடுக்க சொல்கிறேன், நீ பண்ணுறன்ற வார்த்தை வந்துடக்கூடாது, பத்திரிக்காரங்க கேட்டுருவாங்க கவர்மெண்ட் கேட்கலனாலும்.
பதிலுக்கு ஒன்று கேட்பாங்க.
இப்போ அதுக்கு பதில் சொல்லணுன்றக்காக மோடி போகிறதுக்கு மொதல் நாள் இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்த செபி, அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட் பேங்க்கு எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரு, இவங்க மூஞ்சியில் தண்ணியை தெளித்து எழுப்பி விட்டையோ ஏதாவது ஒரு அறிக்கையை கொடுங்க, நான் ஊருக்கு போய் இறங்குறதுக்குள்ளே காலையில் நியூஸில் அது வரணும், அதை பார்த்தா அங்கே உள்ள பத்திரிக்கையாரன் கேள்வி கேட்க மாட்டான்னு சொல்லி அவ்வளோ நாள் தூங்கிக்கிட்டு இருந்தவன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் காசு வாங்கிட்டு ஓடி வந்திருக்கான் அங்கே லண்டனில் பேங்க்கில். அதுக்கப்புறம் வள மோடி பீக்கில் இருக்கப்போ தான் இந்த ஊழல் இந்தியாவில் வந்து ஒரு பத்தாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்காங்க, யெஸ் பேங்க்கில் ஏமாற்றி கடன் வாங்கியிருக்காங்க.
கடன் வாங்கிறேன்.
அதுக்கு சரியான டாக்குமெண்ட்டே இல்லாமல் கடன் கொடுத்துருக்காங்க. யெஸ் பேங்க் ஒரு பெரிய டூப்ப ஃப்ராடு, அவன் ஓனரே அவன் அவன் சேர்மனாக இருக்கிறவனே பெரிய ஃப்ராடு, பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு போகும்போது அவனை பிடிச்சி ஜெயிலில் இருக்கான், திகார் ஜெயிலில். ஸோ அவனுக்கு காசை கொடுத்து வேறு லோனுக்கு கணக்கு காமிச்சு வேறு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு சொல்லி வேறு வேறு முப்பத்தி நாலு கம்பெனியில் டைவர்ட் பண்ணி விட்ருக்காங்க. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலு கம்பெனி, சிறு சிறு கம்பெனி, அதுக்கப்புறம் செல் கம்பெனிகளுக்கு அந்த காசை டைவர்ட் பண்ணி வெளிநாட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போனது தெரிஞ்சவொடனே திருப்பி இப்போ ஸ்டேட் பேங்க் இப்போ தான் இப்போ கணக்கு பார்த்த மாதிரி. இப்போ நீங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டு நாளைக்கு திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் டிரான்சாக்ஷன் நடந்துச்சுன்னா, இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா போடுறீங்க, ஐம்பதாயிரரூவா எடுக்கிறீங்க டெய்லி, திடீர்னு ஒரு ரெண்டு கோடி வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் விழுந்துச்சுன்னு வைங்க. மொதல் நாள் பேங்க்காரன் பார்ப்பான், ரெண்டாவது நாள் ஃபோன் பண்ணுவான், சார் ஏதோ ரெண்டு கோடி வந்திருக்கு, உண்மையா சார் உங்கள் அக்கௌண்ட் தான் வந்திருக்கா, இது எதுக்கு சார் வந்திருக்குன்னு கேட்பான்.
ஆமாம்,
இல்லை நீங்கள் திடீர்னு ஒரு ரெண்டு கோடியை போட்டு ஒருத்தனுக்கு ரெண்டு கோடி செக்கு கொடுத்தீங்கன்னா இது அடிக்கடி நடக்குதுன்னு வைங்க, ரெண்டே நாளில் பேங்க்காரன் கே ஃபோன் பண்ணிடுவான் உங்களுக்கு.
ரெண்டாயிரம்
சார் சும்மா நாள் ஃபோன் பண்ணி கேட்பான், என்ன சார் உங்கள் அக்கௌண்ட்டில் திடீர்னு ஆமாம் ரெண்டு கோடி போட்டிருக்கீங்க சார், என்ன சார் கணக்குன்னு.
கேஷ் டெபாசிட்ஸ்க்கே இப்போ கேட்குறாங்களே சார்.
நான் அது ஆமாங்க என் கணக்கு தான், எனக்கு ஒருத்தர் கொடுத்துருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு ஏதோ ஒன்று சொல்லி ஆகும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோடியில் ஏழாயிரம் கோடி அவன் டைவர்ட் பண்ணியிருக்கான் வருஷத்துக்கு கணக்கில். ப ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பல்வேறு செல் கம்பெனிக்கு பண்ணியிருக்கான். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாம்மா. யாருக்கு? பேங்க்காரனுக்கும் தெரியாது, செபிக்கும் தெரியாது, ஆர்பிஐக்கும் தெரியாது, எவனுக்குமே தெரியாது. இப்போ வந்து இவங்க வந்து வழக்கு போடுறாங்க இடியில். இது காரணம் என்ன அப்படின்னா, ஜி வந்து இங்கிலாந்து போகும்போது அங்கே பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு நீ வந்து திருட்டு பையனை ஒழிச்சு வச்சுருக்க கூடுறான்னா, இப்போ இவங்க ஊருக்காரனை பிடிச்சி கொடுக்க முடியாது. ஜி ஏன்னா ஜி தான் காப்பாற்றிட்டு இருக்கார், ஜி வீட்டில் வச்சு தான் காப்பாற்றிட்டு இருக்க மாதிரி தான் இப்போ காப்பாற்றிட்டு இருக்காரு.
குஜராத்
அப்படி இருக்கிறதுனால நெருக்கடி மேலே நெருக்கடி வந்து இப்போ என்னென்னா ஒன்றும் இல்லை, சும்மா ஐவாஸ் விசாரணை பண்ணிருக்காங்க.
இல்லை, மூன்று விதமான குற்றச்சாட்டுகள் அவர் மேலே சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி யெஸ் பேங்க்கில் வந்து அன்னைக்கே அப்ளை பண்ணி அன்னைக்கு ஈவினிங்கே வந்து லோன் டிஸ்போசபிளாக இருக்குங்கிற மாதிரி நிதி மோசடி, அப்புறம் வந்து ஓவர் கமிட்மெண்ட்டான விஷயங்கள், இந்த மாதிரி மூணு விதமான குற்றச்சாட்டுகள் நமக்கு சொல்லப்படுது.
இல்லை அதில் வந்து உடனே அப்ளை பண்ணி உடனே வர்றதெல்லாம் வந்து சரி அம்பானி உலக பணக்காரராக இருந்தவர்னு நம்பி கூட கொடுத்தான்னு சொல்லலாம். ஆனால் அது இப்போ பெரிய விஷயம் கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் வந்து எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லாமல் இவ்வளோ லோன் எப்படி கொடுத்துருக்கான்னு ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு கம்பெனி நான் நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரொடக்ஷனுக்காகன்னு வாங்குறீங்க, ஏன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்காக இதுக்கும் வாங்குறீங்க வாங்குறீங்க அப்போ வேறு ஏதாவது அதை காமிச்சா அந்த காசை வேறு வேறு ரூபத்தில் டைவெர்ட் பண்ணுறீங்க, செல் கம்பெனிகளுக்கு அனுப்புகிறீங்க.
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. ஆமாம்,
அனுப்பும்போது அது தெரியாதா பேங்க்குக்கு? அன்றைக்கே பிடிச்சிருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் பிடுங்கிட்டா இருந்தாங்க, இல்லை பத்தொம்போதில் என்ன பண்ணிட்டு இருந்தான்? அப்போ ஜி ஆட்சியோட பீக்கில் வந்து அவங்க ஊர்க்காரரை கை வச்சிருவாங்களா அப்படின்றக்காக தான்.
ஸோ அதனால் கை வைக்கலை. இப்போ சர்வதேச அளவில் நெருக்கடி வரும்போது இவர் நடவடிக்கையினால் எடுத்துக்கிட்டு இருக்கோன்னு எதையா ஒன்று காட்டணும்ல, இந்திய அரசுக்கோ இதுக்கோ காட்டணுன்றக்கா ஒரு நடிப்பு தான்.
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, அனில் அம்பானியை பொறுத்த வரைக்கும் அம்பானியை பொறுத்த வரைக்கும் முகேஷ் அம்பானி பிஜேபியோட சப்போர்ட்டரு, அனில் அம்பானி காங்கிரஸ் சப்போர்ட்டருங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
அப்படிலாம் கிடையாது பிஜேபி, அப்படிலாம் கிடையாது. பிஜேபி பணக்காரன் எப்போவுமே எந்த பணக்காரனும் பிஜேபி சப்போர்ட்டரா காங்கிரஸ் சப்போர்ட்டரா கிடையாது. அம்பானி வளர்ந்தது பூரா இந்திரா காந்திக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் இந்திரா காந்தியும் கை வைக்கலை, அதுக்கப்புறம் எல்லா ஆட்சியிலையும் அவர்கள் இருந்தது. ஏன்னா பணக்காரன் வந்து கட்சியிலலாம் சார்பாக இருக்கவே மாட்டாங்க. இப்போ கூடுதல் பலம் என்னன்னா குஜராத்தின்ற பாசம். அதுதான் பிஜேபி கிடையாது. அவர் குஜராத்தி, பிஜேபிக்கும் முகேஷ் அம்பானிக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனால் ஒரே ஊர்க்காரங்க, ஜி நம்ம ஜி எல்லாம் வந்து ஜி அமித்ஷா எல்லாமே ஒன்றா ஒரே ஊர்க்காரவங்க. க ஒரு சிஎம்மாக இருக்க காலத்தில் அவர் தான் செலவு காசு கொடுத்துருக்காரு. யார்? அனில்.
அனில்
அனில் தான் எலெக்ஷனில் செலவு பண்ணி அப்போ வந்து ஜிக்கு வந்து அனில் வந்து கடவுள் மாதிரி, புரியுதா அவங்களுக்கு? இப்போ முட்டு சந்து பிள்ளையார் மாதிரி ஆகிட்டார். ஸோ அதனால் ஒரு நிலையில் போயிட்டு,
அனில் அம்பானியோட இந்த சரிவு எப்படி சார்? அதாவது இருபதுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் நடத்திட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஆரம்பித்து ரிலையன்ஸோட மொபைல் ஆகட்டும் எல்லாமே அவர் பண்ணிட்டு இருந்தார். இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சரிவுக்கு என்ன காரணம் சார்?
அதாவது சீட்டிங் ரொம்ப நாளைக்கு நிற்காதுன்றது தான். அவர் வளர்ச்சிக்கு என்ன காரணன்றது இப்போ இப்போ யாருமே பேச மாட்டாங்க. பூராமே கொள்ளையடிச்சு, நீங்கள் வந்து ட்ரம்ப்போட வளர்ச்சி எடுத்து பார்த்தீங்கனாலும் அவங்க அப்பா வந்து ஃப்ரெட் ட்ரம்ப், அவன் இப்போ அந்த ஆள் மேலே ஏகப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் இவங்க எப்படி எவ்வளோ பணக்காரன் ஆனான்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் சீட்டிங் பண்ணி டேக்ஸ் சீட்டிங் பண்ணியிருப்பாங்க. அந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட அப்பா அவங்களோட மூதாதையர் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்துடா வந்தவங்க அப்படின்னு பார்த்தா நல்லா ஒழுங்காக நேர்மையாக சம்பாதிக்கிறவனால பெரிய பணக்காரன்லாம் ஆகவே முடியாதுன்றதுக்கு ட்ரம்ப் ஒரு உதாரணம். உலக அதாவது ஆகப்பெரும் டுபாக்கூர் ஃப்ராடு அவங்க அப்பா யார்?
ட்ரம்ப்போட
ஃப்ரெட்டு, ஃப்ரெட் ட்ரம்ப்பு. ஆனால் வந்து என்னென்னா இன்றைக்கி வந்து உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரனாகவும் நம்பர் ஒன் பவரில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் ட்ரம்ப் இருக்கார். அப்படிங்கும்போது இது வந்து நேர்மையான வழியில் வந்தால் ஒரு ஆக முடியாதுன்றதுக்கு ட்ரம்ப் ஒரு பெரிய உதாரணம். நீ சீட்டிங் ஃப்ராடு பண்ணால் மட்டும்தான், டுபாக்கூர் வேலை பார்த்தா மட்டும்தான் நீ இந்த இடத்தெல்லாம் அடைய முடியுன்றதுக்கு உலக அளவில் ட்ரம்ப் ஒரு காரணம், ஒரு உதாரணம். இந்தியாவில் அம்பானி ஒரு உதாரணம், அதானி ஒரு உதாரணம். ஸோ அந்த வகையில் இவர்களெல்லாம் எப்படி ஏமாற்றணும் அப்படின்னு சராசரி மனிதன் இருக்கான்ல, அவன் வந்து அந்த இதுக்கு அதுக்கெல்லாம் பயப்படுவான். நேர்மை, நாணயம், அந்த பவுடர்லாம் அடித்தா அவன் அப்படியே தெருவில் ஏதாவது வேலை பார்த்துட்டே சுற்ற வேண்டியதான் கடைசி வரைக்கும். ஆனால் சீட்டிங் பண்ணுறவனால ஒரு நீதி கதைகள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. மத ரீதியாக எந்த மதமாக இருந்தாலும் நீதி கதைகள் சொல்லுவாங்க, அந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னு விளங்குனதா சரித்திரமே கிடையாது அப்படின்றது ட்ரம்ப் ஒரு உதாரணம். நம்மளாக சொல்லலை. ஏன்னா இப்போ இன்றைக்கி வழக்கு இருக்குது ஃப்ரெட் ட்ரம்ப் மேலே, என்னென்ன வழக்கு இருக்குது, பல்ட்டி அடிச்சிருக்காங்க, போயிருக்காங்க, சிக்கல்லையே மாட்டலை, டேக்ஸ் அவ்வளோ ஏமாற்றிருக்காங்க ரியல் எஸ்டேட்டில் எல்லாம் பண்ணி. அடுத்து ட்ரம்ப் வரும்போது கம்பெனி அப்படி ட்ரம்ப் பேரில் எழுபது எழுபத்தொன்னில் மாற்றுறாப்புல அவங்க அப்பா. மாற்றிட்டு அவர் அப்படியே ஒதுங்கிறாரு. ஒதுங்கிட்டு எம்பியாக இருக்கார். அவர் மேலே எந்த வழக்குமே இல்லை. அப்புறம் திருப்பி ட்ரம்ப் வந்து அடித்து அதுக்கு மேலே கொண்டு போய் ட்ரம்ப் டவர் அது இதுன்னு கொண்டு போய் மேலே கொண்டு வந்துடுறாப்புல. கொண்டு வந்துட்டு அதே ட்ரம்ப்பு யாரை ஏமாத்துனாலும் அந்த அதிகாரத்துக்கே தலைமையாக வந்து உட்காராரு.
இதெல்லாம் எப்படி சாத்தியம் இருக்கும்? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அறிவுபூர்வமாக செயல்பட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வளர்ச்சியை தருவே. நேர நேர்மை, நியாயம், தர்மம் இதெல்லாம் வந்து எல்லாமே பொய்ன்றது ட்ரம்ப்பை வச்சும் அதானியை வச்சும் அம்பானியை வச்சும் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஜியை வச்சு கூட முடிவு பண்ணிக்கலாம்.
அனில் அம்பானியோட இந்த வழக்கு சார், இந்த வழக்கு இப்போ தற்சமயத்துக்கு வந்து நம்முடைய ஷேர் மார்க்கெட்லேருந்து எல்லாமே டவுனில் போயிட்டு இருக்கு.
ஆ
இந்த நேரத்தில் இந்த அனில் அம்பானி மீது இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மீண்டும் வந்து நமக்கு ஒரு பலவீனம் தானே அது ஷேர் மார்க்கெட்.
என்ன ப அதுக்காக திருடனெல்லாம் விட்டு விட்டு இது பண்ணிட முடியுமா? திருடன் திருடன்லாம் போட்டு இவனால் ஷேர் மார்க்கெட் டவுன் டவுன் ஆகுது, இவனால் இதாகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதை அவன் வந்து திருட ஷேர் மார்க்கெட்டுன்றதே ஒரு இதுதானே, ஒரு சூதாட்டம் தானே, கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட சூதாட்டம் அது. அந்த சூதாட்டத்தில் மேலே கீழே வர்றதை பற்றி நடுத்தர மக்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. ஷேர் மார்க்கெட்டில் பெரிய சரிவெல்லாம் வரலாம்.
இவ்வளோ
அவனோட ஒட்டுமொத்த சொத்து, அதாவது அனில் அம்பானியை பொறுத்தளவுக்கு ஒரு காலத்தில் வேர்ல்டு நம்பர் ஒன் பணக்காரன் தெரியுமில்ல, டாப் த்ரீல இருந்தாப்புல, இந்தியன் ஃபஸ்ட்டு இந்தியன், ரைட்டா?
ஆமாம், டாப் த்ரீல
அப்படி இருந்தவன் ஒளிஞ்சு இப்போ ஒன்றும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கான், மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து. இதனால வராத பாதிப்பு இப்போ வரப்போதா? இந்த பத்தாயிரம் கோடினால அதெல்லாம் ஒன்றும் வராது. அதெல்லாம் சும்மா இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னா, இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு மோடி பண்ணுற, மோடிஜியோடைய ஆட்கள் பண்ணக்கூடிய திரு திருகுசாலை வேலை தான் இது. ஐயோ அம்பானியை தொட்டால் இந்திய பொருளாதாரமே பதிஞ்சு அப்போ விட்டுருங்க அப்படின்றது வந்து எங்கேருந்து வரும்னா அவங்க பரப்பி விடுறது எல்லாமே. பரப்பி விட்டு சரி அம்பானியை விட்டுருங்க, கேஸ் வேண்டாம், ஏன்னா இந்திய பொருளாதாரமே சரியுது, அவர் பத்தாயிரம் கோடி தானே திருடினார், போனால் போயிட்டு போகுது, அவரை பிடிச்சோம்னா ஒரு லட்சம் கோடி இதில் போகுதுன்ற மாதிரியான ஒரு இதை க்ரியேட் பண்ணுறது தான்.
முகேஷ் அம்பானி அவரோட பிரதர், இப்படி அவரோட தம்பிக்கு வந்து இப்படி ஒரு சூழ்நிலை நடந்திருக்கும் போது அவர் பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? இதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
அவர் எப்படி எல்லாத்தையும் தம்பிக்கு எழுதி கொடுத்துட்டு அவர் என்ன பிச்சையாக எடுக்க முடியும்? என்னங்க தம்பியை எவ்வளோ தான் தம்பிக்கு செய்வார்? ஏற்கனவே மாட்டி சிக்கலில் சீரழிஞ்சு மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்து தெருவுக்கு வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் சரி அவங்க அம்மா பேசி பிரச்சனை வச்சு சரி தம்பி வந்து இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் கடனை மட்டும் கொஞ்சம் அடைச்சி விட்டு வெளியில் வைக்கிற மாதிரி பாருங்களா, ஒரு பெரிய அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, பண்ணி காப்பாற்றி விட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமே எந்திரிக்க முடியல, பிஸ்னஸில் எந்திரிக்க முடியல. அப்புறம் ஜி வந்து நம்ம ஊருக்கார பையன் அப்படின்றக்காக என்ன பண்ணாருன்னா ஒரு ராக்கெட் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுத்தாரு. சும்மா போகிற போகிற போக்கில் அந்த இது ரஃபேல் இருக்குல்ல, ரஃபேலுக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு வாங்கி கொடுப்பாரு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ரஃபேலுக்கும் நட்டு போல்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லாத அதானி அம்பானியை கொண்டு போய் ரஃபேலில் நாங்கள் விமானம் வாங்குகிறோம், ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கிட்ட வாங்குங்கன்னு சொல்லி இந்திய அரசை அடகு வச்சு பிஹெச்இஎல் பிஇஎல் ஹெச்ஏஎல்லாம் இருக்குல்ல, ஹெச்ஏஎல்ல வந்து நட்டு தயாரிப்பாங்களாம் பத்தாயிரம் கோடிக்கு.
ம்.
அதை வந்து இவன் அனில் அம்பானி வாங்குவானாம், ஆ காசே இல்லாமல் வாங்குவானாம், கவர்மெண்ட்டே கொடுக்குமா அவனுக்கு, அதுக்கு லோன் ஸ்டேட் பேங்க் கொடுக்குமா பத்தாயிரம் கோடி ஹெச்ஏஎலுக்கு. அதை இவர் கொடுப்பாங்கன்னா இவர் வந்து ரஃபேலுக்கு விற்பாராம் இருபதாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி இவருக்கு லாபம் கிடைக்கும்.
எப்படி வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பான், ஃபோன் கூட பண்ண வேண்டியதில்லை.
பண்ண மாட்டேன்.
ஹெச்ஏஎல்ல இப்போ கண்டெய்னர் ஏற்றி கப்பலில் ஏற்றி அதை அங்கே அனுப்பிடுவான், நீ அங்கே பார்சலை போட்டு விட்றான்னு சொல்லிட்டு இவர் வாங்கி கொடுக்குறாராம். இவருக்கு பத்தாயிரம் கோடி கமிஷனா. இப்போ இவருடைய ராப்பகலாக நட்டு போல்ட்டு தயாரித்த ரஃபேலுக்கு தயாரித்த ஹெச்ஏஎல் கவர்மெண்ட் கம்பெனிக்கு ஐநூறு கோடி லாபம்.
கைமாற்றி விட்டு பத்தாயிரம் கோடி.
இப்படி திருட்டு வேலையெல்லாம் இவர்கள் செய்து இப்போ ஜி தான் பண்ணார். ஜி மாதிரி ஆகப்பெரும் பிஸ்னஸ் மேன் உலகத்திலே பார்க்க முடியாது. ஸோ இப்படிலாம் பண்ணியும் கூட கொஞ்சம் தூக்கி விட்டாங்க. சரி வீட்டிலே உட்காந்து தம்பி ஒரு பத்தாயிரம் கோடி வரும், நான் சொல்கிற இடத்துக்கு மட்டும் ஃபோன் பண்ணேன், உன் பேரில் கணக்கில் போட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பெரிய அமௌண்ட்டை அடித்து விட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பணத்தை கட்டிடுறேன்றாங்க. இப்போ இடி வழக்கு சிபி செ செபியில் இருக்க வழக்கெல்லாம் என்னன்னா, நீ பணத்தை கட்டுறது பிரச்சனை இல்லை, நீ பணத்தை எதுக்கு வாங்கின, எதுக்கு செலவு பண்ண, அதில் தான் ஃப்ராடு நடந்திருக்குன்னு தான் இப்போ விசாரணை பண்ணியிருக்காங்க.
இது கைது வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கா சார்?
கைதெல்லாம் பண்ண வாய்ப்பே கிடையாது,
கைது பண்ணுற வாய்ப்பே கிடையாது.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இறுதியாக சார் ஒரு கேள்வி இந்த விஷயத்தில், யெஸ் பேங்க் ஆகட்டும் ஸ்டேட் பேங்க் ஆகட்டும் இன்னும் ரெண்டு மூணு பேங்க்கில் வந்து அவர் லோன் வாங்கியிருக்கிறாரு. ஒரு யெஸ் பேங்க்கில் வாங்கின லோன் வாங்கிட்டு அதை திருப்பி லோன் அடைக்கிறதுக்காக தான் பயன்படுத்தியிருக்காருங்கிறதுக்கு ஸ்டேட் பேங்க் வந்து பல ஆதாரங்களை இப்போ எடுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் லோன் வாங்க வேண்டிய ப்ராசஸ், அந்த பர்பஸ் என்ன பர்பஸோ அதுக்கு பயன்படுத்தலைன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு சட்ட நிர்வாகமான நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கலாம். இப்படி பல குற்றச்சாட்டுகள் இவர் மீது வந்து.
அது உங்களுக்கும் எனக்கும் பத்தா ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் வாங்கினீங்கன்னா உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அம்பானிக்கெலாம் அதெல்லாம் கிடையாது. குஜராத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எல் பல சலுகைகள் இருக்குது. பர்த் சர்டிஃபிகேட் குஜராத்துன்னு இருக்கணும், இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்குது. அது சட்டம் வேறு மாதிரி, அங்கே உள்ள சட்டம் வேறு, இங்கே உள்ள சட்டம் வேறு.
மிக நன்றி சார், உங்கள் நேரத்தை கருத்தை பண்ணதுக்கு.